உண்டியல் காணிக்கையில் பணிகள் மேற்கொள்வது அறநிலையத்துறை சட்டத்திற்கு புறம்பானது. கோயில் நிதிகள் தேவையற்ற நோக்கங்களுக்காக திசை திருப்பப்படுகிறதா என ஹைகோர்ட் கேள்வி. அறங்காவலர் குழு பதவிக்காலம் முடிந்தும் புதிய அறங்காவலர் குழு நியமிக்கப்படாதது ஏன்? வேலியே பயிரை மேயலாமா என நீதிபதிகள் கேள்வி. நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கண்ணபுரத்தை சேர்ந்த வெங்கடேஷ் சௌரிராஜன் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல மனு தாக்கல் செய்தார். அதில் அழகர் கோயில் கள்ளழகர் கோயிலில் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பில் டாய்லெட், ஃபேவர் பிளாக் பதித்தல், முக்கிய பிரமுகர்கள் தங்கும் விடுதி, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, கடைகள் உள்ளிட்ட மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்ள அறநிலையத்துறை அரசாணை வெளியிட்டது. அதன் அடிப்படையில் கோயில் அறங்காவலர் குழு தீர்மானம் நிறைவேற்றியது. பணியை கோயில் நிதி மூலம் மேற்கொள்ள அனுமதித்தது. இது அறநிலையத்துறை சட்டத்திற்கு புறம்பானது. கட்டுமான பணிக்கு தடை விதிக்க வேண்டும், அரசாணை ரத்து செய்ய வேண்டும் என மனுவில் குறிப்பிட்டிருந்தார். அதேபோல் மதுரை மேலூர் வெள்ளிப்பட்டி பிரபு என்பவரும் அதே கோரிக்கையை வலியுறுத்தி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுக்கள் மீதான விசாரணை நீதிபதிகள் அனிதா சுமந்த் மற்றும் சி குமரப்பன் ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. இந்த மனுக்களை நீதிபதிகள் அனிதா சுமந்த் மற்றும் சி குமரப்பன் ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. மனுதாரர்கள் தரப்பு வக்கீல் வரதராஜ் அனிருத், வெங்கடேசன் மற்றும் அருள் சுவாமிநாதன் வாதிடுகையில், கோயிலில் மேம்பாட்டு பணிக்கான திட்டங்களை மேற்கொள்வது அறங்காவலருக்கு மட்டுமே உரியது. நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம் குறித்து அறங்காவலர் குழு முடிவெடுப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. மேம்பாடு என்ற பெயரில் கோயில் நிதிகள் தேவையற்ற நோக்கங்களுக்காக திசை திருப்பப்படுகின்றன. இந்த அரசாணை சட்டப்படி தவறு. அறங்காவலர் குழுவின் பதவிக்காலம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபரில் முடிவடைந்த போதிலும் புதிய அறங்காவலர் குழுவை நியமிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை என வாதிட்டனர். அரசு தரப்பில் வாதிடுகையில் ஒப்பந்த பணி தொடர்பாக பொதுநல வழக்கு தொடர முடியாது என வாதிட்டனர். டெண்டர் ஒதுக்கப்பட்ட ஒப்பந்ததாரர்களை வழக்கில் எதிர் மனுதாரர்களாக சேர்க்கவில்லை என கூறி மனுக்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். மனுதாரர் நீதிமன்றத்தை அணுகிய நேரத்தில் வேலையின் ஒரு பகுதி நிறைவடைந்தது. வேலையில் ஏதேனும் குறுக்கீடு ஏற்பட்டால் ஒப்பந்ததாரர் அரசுக்கு எதிராக இழப்பீடு கோரி வழக்கு தொடரலாம் என வாதிட்டனர். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் கோயில் நிர்வாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான வரவு செலவு கணக்குகளை சமர்ப்பித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இருந்து இருபத்தி இரண்டில் தொண்ணூத்தி ஆறு கோடியே அறுபது லட்சத்து ஐம்பத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று முப்பத்தி எட்டு ரூபாயாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் முப்பத்தி ஒன்றில் நூற்று ஏழு கோடியே அறுபது லட்சத்து எழுபத்தைந்தாயிரத்து முன்னூற்று தொண்ணூத்தி ஐந்து ரூபாயாக திரட்டப்பட்ட உபரி தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் முப்பத்தி ஒன்றில் ரூபாய் அறுபத்தி இரண்டு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று இருபத்து மூன்று ரூபாயாக குறைந்து இருக்கிறது. இது கவலைக்குரிய விஷயம். முன்கூட்டியே பட்ஜெட் ஒதுக்கீடு இன்றி சட்டப்படி அனுமதி அல்லது அதிகாரமின்றி மேற்கொள்ளப்பட்ட செலவினங்களை பிரதிபலிக்கிறது. வேலியே பயிரை மேயும் நிலையை தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது. அறங்காவலர் குழுவின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபரில் முடிவடைந்த போதிலும் புதிய குழுவை அமைப்பதற்கான சட்டப்பூர்வ நடவடிக்கை துவங்கப்பட்டதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. புது அறங்காவலர் குழுவை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கள்ளழகர் கோயில் நிர்வாகம் தொடர்பாக சட்ட மற்றும் விதிகளில் உரிய திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். ரூபாய் நாற்பது கோடியில் பணிகள் மேற்கொள்ள பிறப்பித்த அரசாணை ரத்து செய்யப்படுகிறது என உத்தரவு பிறப்பித்தனர்.